சிவாய நமக. அம்மா ராஜகாளி அருள்வாக்கு சித்தர் பீடம் சார்பாகவும் ஸ்ரீ மகாவைஷ்ணவி பிரசன்ன ஜோதிடம் சார்பாகவும் ஒரு எளிய தகவல், பரிகார முறைகளும் கூட. திங்கட்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வரும் நாளில் சந்திரஹோரையில் அரசமரம் சென்று வழிபாடு செய்வது மிக மிக உத்தமம் என்று அனைவரும் அறிந்தது. அதுபோல அரசமரம் இருக்கும் இடத்தில் ராகு கேது பகவான்களும் இருப்பார்கள். விநாயகருக்கு பின்புறமாக இழுப்பை எண்ணெயில் ஒரு மண் விளக்கில் இழுப்பை எண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி வைத்து விளக்கு போடுவதனால் ஏற்படும் பலன்கள், உங்களுக்கு உண்டாகும் நன்மைகள். குடும்பத்தில் ஏதேனும் பிரிவு இருந்தால் ஒன்றுபடுவார்கள், கருத்து வேற்றுமை இருந்தாலும் ஒன்றுபடுவார்கள். ஏதேனும் சண்டை சச்சரவுகள், வாக்குவாதம், பிடிவாதம், விட்டு கொடுக்காமல் இருப்பது போன்ற சங்கடங்கள்.